நான் வந்து டாக்டருக்கு படித்தேன், டைம் போகலை, பாஸ் பண்ண ஒரு மாதிரி டைம் பாஸ் ஆகலை, அப்படியே எடுத்து ஐபிஎஸ் எழுதுவோம் அப்படி எழுதி பாஸ் பண்ணிட்டேன். ஏன்னா இவங்க ஒன்று சொல்லிட்டு நாங்கள் வந்து கொள்கை வேறு, கருமாந்திர கூட்டணி வேறு, கூட்டணிக்கும் கொள்கைக்கும் கருமம் சம்மந்தம் கிடையாது அப்படி இவங்க சொல்லிக்கலாம்.
கொள்கைக்கும்
ஆனா இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்திருக்கலாம். சீமான் ஒரு எமோஷன்ல பேசுறாரு, சீமான் பாதிக்கப்பட்டிருக்கார். சப்போஸ் சரியா அவர்கள் கட்சிக்காரர்கள் ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் வரும், நான் உடனடியாக நடவடிக்கை எடுத்தா என் பேர்ல வந்து இந்த அலிகேஷன் வந்துடும், நீ மாட்டு மாப்பிள்ள பாத்துக்கிற.
இருக்கா அப்படின்ற மாதிரி.
இல்ல, அருணுடைய கேள்விக்கு மட்டுமே சீமான் பதிலளிக்க வேண்டிய கட்டாயம் சீமானுக்கு இல்லை சார்.
kuku seithigal நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் புரட்சி தமிழகம் மற்றும் பறையர் பேரவையினுடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் திரு airport moorthy சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்? சிறப்பு. சீமான் மற்றும் varun ips விவகாரம் தொடர்ந்து சர்ச்சைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தது போல தெரியவில்லை. எக்ஸ் தளத்திலிருந்து தற்காலிகமாக நான் விலகுகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு
அருண் அவர்கள் சொல்லிட்டாருமே,
ஆஹ் திரு அருண் அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஆனால் அதன் பிறகும் தன்னுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வந்து சீமான் அவர்களை பெயர் குறிப்பிடாமல் பல விமர்சனங்களை எக்ஸ் தளத்துல வந்து அவ்வப்போது அவர் பதிவிட்டிருந்தாரு. இப்போ சீமான் ரிலேட்டடாக இன்னொரு விமர்சனமும் வச்சிருக்காரு. இந்த திரள் நிதி போல பிச்சை எடுத்து இந்த ஐபிஎஸ் பதவியை நான் வந்து பெறல, இது வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி இந்த கிடைத்த இந்த பதவி அப்படின்னு சொல்லி பல அடுக்கடுக்கான விமர்சனங்களை வந்து விமர்சிக்கிறாரு. இது இந்த மோதல் போக்கு எப்படி பாக்குறீங்க? ஒரு ஹையர் அபிஷியல் இந்த மாதிரியான ஒரு அரசியல் பேசுறதெல்லாம் வந்து ஒரு நியாயமான ஒரு விவகாரமா?
இந்த மாதிரி பேசுறத அவர் தவிர்க்கலாம். ஏன்னா நீங்க என்ன ரத்த வேர்வை சிந்திலாம், நீங்க நம்ம இவர் இருக்காரு, நம்ம முன்னாள் டிஜிபி சைலேந்திர பாபு அவர்கள் கூட ஐபிஎஸ் அந்த தேர்வை வந்து மிக பிரம்மாண்டமா சொல்லியிருப்பார். இப்ப கரண்ட்ல பதவியில் இருக்கிற ஒரு ஐபிஎஸ், நான் வந்து டாக்டருக்கு படித்தேன், டைம் போகலை, பாஸ் பண்ண ஒரு மாதிரி டைம் பாஸ் ஆகலை, அப்படியே எடுத்து ஐபிஎஸ் எழுதுவோம் அப்படி எழுதி பாஸ் பண்ணிட்டேன்.
இந்தியாவிலே தேர்ட் ரேங்க் எடுத்திருக்காரு சார் அவரு, அதையும் குறிப்பிட்டிருக்காரு திரு varun kumar ips அவரு.
யாரு இருக்கட்டாங்க. இல்ல இவ்வளவு கடுமையா வந்து ஐபிஎஸ்ங்கிறது ஒரு பெரிய படிப்புன்னுலாம் சொல்றாங்கல்ல, அதே ஐபிஎஸ் படிச்சதை இன்னொருத்தர் ஒரு டைம் பாஸ்க்காக படிச்சேன், நேரம் போகலன்னு படிச்சேன், ஒரு ஹாபிக்காக படிச்சேன், ஹாபிக்குன்னா கூட அது ஒரு குறிக்கோள் இருக்கும், டைம் போகல இதுக்காக படிச்சேன், ஒரு கேஷுவலா படிச்சேன், ஐபிஎஸ் ஆயிட்டேன்னு சொல்றாரு. அது இப்போ மேட்ரு இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஐபிஎஸ்னா அதுக்குன்னு ஒரு டிக்னிட்டி இருக்கு. அதாவது இந்தியாவில் இரண்டாவது பெரிய பொறுப்பு அது. ஒன்று ஃபர்ஸ்ட் ஐஏஎஸ், அப்புறம் ஐபிஎஸ், அப்படிதான் அந்த ரேங்க் வரும். அப்படிங்கிற போது நீங்க அருண் பார்வையில் வேணாலும் அருண் வந்து ரியாக்ஷன் வந்து சரியா இருக்கலாம். ஆனா இது நாள் வரை ஒரு டெக்கரம் ஒன்று இருக்குல்ல, இந்த மாதிரி தனிப்பட்ட முறையில் ஐஏஎஸ்கள் இந்த மாதிரி வந்து ரியாக்ஷன் பண்ணாங்களா, ஐபிஎஸ்க்கு ரியாக்ஷன் பண்ணாங்களான்னா மிக குறைவு. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனால் கலைஞர் அவர்கள் வந்து கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்ட போது ஒருத்தர் கமிஷனரா இருக்கார், இல்ல ஒரு ஒரு உயர் அதிகாரியா இருப்பார்னு சொல்லுவேன். அந்த உயர் அதிகாரியின் கட்டளையை, ஒரு சிஎம் போடுற கட்டளையை அந்த உயர் அதிகாரி செஞ்சு தராங்க. அவங்க போய் கைது நடவடிக்கைலாம் நடக்குது. அப்ப இதை கண்டிச்சு ஒரு பேரணி நடத்தப்பட்டது. அதில் ஒரு மிக கடுமையான ஒரு கோஷம் முன்வைக்கப்பட்டது. இந்த மாதிரி அந்த வீட்டம்மா குறித்து தான், இந்த மாதிரியான இது அது அதுன்னு, இந்த மாதிரி எங்களுக்கு அது அப்படின்ற மாதிரிலாம் கோஷம் போடப்பட்டது பேரணி. அப்ப யாரும் அந்த ஐஏஎஸ் அதிகாரி அவர்களுக்கு எதிராக அவர் ஒன்றும் பெருசா பண்ணல. ஏன்னா இவங்களுக்குன்னு இவங்க பொறுப்புக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குல்ல, அந்த படியை விட்டு இறங்கி இப்போ அரசியல்வாதியா அவன் வந்து மத்த அண்ணா, நான் எங்க அம்மா அண்ணா, அவன் அது என்ன, அவன் மயிர் என்ன, உடனே நான் வந்து நீ பெரிய மயிரா அப்படின்னு கேட்டேன், எங்களுக்குள்ள இவ்வளவு முரண்பாடு இருந்தது.
ஒரு மரியாதை இருக்கு.
அப்புறம் மறுநாள் ரெண்டு பேரும் வந்து கை கோத்துக்கின்னு போனோம், கூட்டணி அமைச்சிட்டோம். அது நடந்தவை நடந்தவைகளாக இருக்கட்டும், நடப்பவை நல்லதாக இருக்கட்டும் அப்படின்னு நாங்க ரெண்டு பேரும் இணைஞ்சிட்டோம். இல்ல தேச நலன் காக்க, இந்த நாட்டை காக்க, இல்ல சனாதனம் இந்த ஊருக்குள்ள நுழையுது அதுக்காக நாங்க ரெண்டு பேரும் கை கொடுத்துட்டோம் அப்படின்னு அரசியல்வாதிகள் மாத்தி பேசிக்கலாம். ஏன்னா இவங்க ஒண்ணு சொல்லிட்டு நாங்க வந்து கொள்கை வேறு, கருமாந்திர கூட்டணி வேறு, கூட்டணிக்கும் கொள்கைக்கும் கருமம் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு இவங்க சொல்லிக்கலாம்.
கொள்கைக்கும்
ஆனால் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இந்த மாதிரி ஐபிஎஸ் அதிகாரி இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்திருக்கலாம். சீமான் ஒரு எமோஷன்ல பேசுறாரு, சீமான் பாதிக்கப்பட்டிருக்காரு. சப்போஸ் சரியா அவர்கள் கட்சிக்காரர்கள் சிறைக்கு போறாங்க, அதுக்கான விஷயங்கள் நடக்குது, அந்த ஆடியோ தொடர்ந்து ரிலீஸ் ஆகுது, அந்த ஆடியோ வந்து கைது செய்யப்பட்ட நபரின் செல்போனில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அப்படி போலீஸ் பாதுகாப்பு, போலீஸ் போலீஸோட கஸ்டடியில இருக்கிற அந்த போன்ல இருந்து ஆடியோக்கள் எப்படி வெளியிடப்பட்டிருக்கும், அதுக்கு இவர் கூட காரணமாக இருக்கலாம்னு அவங்க ஐயப்படுவதில் ஒரு நியாயம் இருக்கு. இது எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லையான்னு சொல்லிட்டு போனா பிரச்சனை முடிஞ்சது. ஒரு கொலா சண்டை மாதிரி அவங்க என்ன பேசுறாங்களோ அதே லெவலுக்கு நீங்கள் இறங்கி பேசுவதற்கு நீங்க வந்து அரசியல் கட்சி தலைவர் இல்லை. இப்ப இது எப்படி போகுதுன்னா, சீமான் ஆஹ் மரியாதைக்கு வருண் அந்த மாதிரி போகாம கீழ்மட்டத்துல இறங்குது. நீங்க பாத்துட்டு ஒரு ஸ்கூல் பையன் ஒருத்தன் ஏதோ ட்வீட் போட்டான் உங்களுக்கு, அந்த ஆமா அந்த பையன்லாம் கூப்பிட்டு விசாரணை பண்ணி அதை வந்து வீடியோ பண்ணி அதை வெளியிடுறாங்க.
பதினைந்து வயது.
சார் அது நீங்க வீடியோ அந்த பையனோட மூஞ்ச பக் பண்ணிடுறீங்க சார், அந்த பையனுக்கு தெரியல அது அது யாருன்னு, நம்ம வீடியோ தானே. அப்ப அவனோட மன உளைச்சல் எப்படி, ஏதோ தப்பு பண்ணிட்டான், இந்த தப்பை செய்ய வச்சது யார்? இவங்க ரெண்டு பேரும் தானே, இவங்களோட கான்வர்சேஷன் தானே. அதால அரசியல்வாதிகள் பல பேர் ஆயிரம் பேர் பேசுவாங்க. இதை விட தரைக்குறவான விமர்சனங்கள்லாம் தமிழகத்தில் காவல்துறை அதிகாரி நோக்கி வீசப்பட்டிருக்கு. எல்லாம் ஒத்தை கொத்தி வரையா, உண்டி கொண்டி வரையா?
இல்ல, இதுக்கு சீமான் அவர்கள் சொல்றாரு, இதுக்கு ஐபிஎஸ் படிச்சிருக்க, அப்படி அப்படி இல்லைன்னா நீங்க யூனிஃபார்மை கழட்டிட்டு வாங்க அப்படின்ற விஷயம் சொல்றாரு. ஒண்டி ஒண்டி வச்சுக்கலாமா அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு நீங்க எந்த அளவுக்கு என்ன வந்து நீங்க விமர்சிச்சுட்டே இருந்தீங்கன்னா, வரம்பு மீறி நீங்க சொல்லிட்டு இருந்தாங்கன்னா நானும் வந்து எக்ஸ்ட்ரீமுக்கு போவேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சீமான் அவர்கள் சொல்றாரு.
இல்ல, சீமான் அவர்களும் இது
என்னோட மோத வேணும்னு சொன்னால் யூனிஃபார்மை கழட்டிட்டு வாங்க, நீங்க வந்து ஒரு ஒரு ஐஏஎஸ் பொறுப்புல இல்லாம, நீங்க அந்த காவல்துறை பொறுப்புல இல்லாம வாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. இதுக்கு அவர் ஒரு மறுப்பு கொடுக்க, இது மோதல் முற்றல் தெரியுது, ஒரு ஃபுல் ஸ்டாப் எப்போ வரும்?
இல்ல, அதுதான் புல்ஸ்டாப் வந்து அருண் அவர்கள் சைலண்ட் ஆகணும். இப்போ சீமான் ஒண்ணு சொல்றான்னு வச்சுங்க, சொல்லி மலருடியா அப்படின்னு அருண் அவர்கள் தன்னோட வேலையை பார்த்தாருன்னா அது வந்து முற்றுப்புள்ளி வந்துடும். இப்போ அருண் அவர்கள் தன்னோட ரியாக்ஷன் எதுல காட்டலாம்? அவர்கிட்ட எஃப்ஐஆர் போடுற அதிகாரம் இருக்கு. அவர் சொன்னா ஒரு ஆயிரம் போலீஸ் வந்து வேலை செய்வாங்கன்னா அது மூலியமா கூட அவர் வந்து தன்னுடைய ரியாக்ஷனை வெளிப்படுத்திருக்கலாம். பொதுவாக அப்படிதான் அதிகாரிகள் வெளிப்படுத்துவாங்க. ஓ பேசுனியா, சரி இது நீ பேசல, நீ ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் வரும், நான் உடனடியாக நடவடிக்கை எடுத்தா என் பேர்ல வந்து இந்த அலிகேஷன் வந்துடும், நீ மாட்டு மாப்பிள்ள பாத்துக்கிற அப்படிதான் எல்லா காவல்துறை அதிகாரிகளும் அவன் சொல்லுவான். போலீஸும் நல்ல பாம்பு ஒண்ணு, நல்ல பாம்பு போலீஸ் கூட பழகிறதும் நல்ல பாம்பு கூட பழகிறது ஒண்ணு. போலீஸ் வந்து அந்த அந்த இதை மறக்கவே மாட்டாங்க அப்படிலாம் எதுக்கு சொல்றாங்க? ஒரு அனுபவத்திற்கு தானே சொல்றது. அப்போ அருண் அவர்கள் இதுல கொஞ்சம் பக்குவமா நடந்திருக்கலாம்ன்றது என்னோட தனிப்பட்ட கருத்து. சீமான் அவர்களும் ஒரு தடவை பேசிட்டு திரும்பவும் ஒரு ரியாக்ஷன் பண்ணுவாங்க, மனுஷன் தான் திரும்பவும் கண்ணாமண்ணான்னு பேச ஆரம்பிக்கிறார். அதால வந்து இது ரெண்டு பேருமே தவிர்த்திருக்கலாம்.
அதே போல இன்றைய தினம் சீமான் அவர்கள் பிரஸ் மீட்லயும் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்கிறாரு. என்னை வந்து நேற்று கூட வாட்ஸ்அப் பதிவுல வந்து இந்த மாதிரி பதிவு செஞ்சிருக்கிறாரு. திரள் நிதியை வச்சு பிச்சை எடுத்து வந்து இந்த கட்சி நடத்துற மாதிரி அவர் வந்து பேசுறாரு. ஆனால் இதை வந்து நீங்க மற்ற கட்சிகள்கிட்ட வந்து கேட்கக்கூடிய துணிவு இருக்கா அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை வந்து மேற்கோள் காட்டுறாரு. பத்திரிகை நடத்துவது வந்து கிரௌட் ஃபண்ட் வச்சுதான் வந்து திராவிட முன்னேற்ற கழகம்லாம் வந்து அப்போது வந்து பண்ணாங்க. திருட்டு ரயில்ல இருந்து ஓடி வந்தவங்களாம் அப்ப அதுக்கெல்லாம் இப்ப லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய் அவங்க கையில இருக்கு. இப்ப இதெல்லாம் நீங்க கேள்வி கேட்க துணிவு இருக்கா அப்படின்ற மாதிரி.
இல்ல, அருணுடைய கேள்விக்கு மட்டுமே சீமான் பதிலளிக்க வேண்டிய கட்டாயம் சீமானுக்கு இல்லை சார். நான் இன்னொன்னு பற்றி சொல்லட்டுமா? நாளைக்கு ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அகாடமி வச்சு ஒரு ஐம்பது நூறு ஐஏஎஸ் ஐபிஎஸ் உருவாக்கும் அப்படின்னு சீமான் நினைச்சா உருவாக்கிடலாம். வருண் சீமானு, நீ ஒரு அரசியல் கட்சி தலைவராக தான் நீ பேசுற, நான் நாளைக்கு ஒரு ஐம்பது தலைவர்களை உருவாக்குறேன், அதுக்கான வேலையை நான் செய்யறேன், நான் செய்ய முடியுமா? You should know the difference between Seeman and
அபிஷியல்.
ஒரு அபிஷியல் ஆபீசர். அதால தர்ம சங்கடமான விஷயம் தான். எவ்வளோ வேலை இருக்கு. இப்ப சீமான் வந்துங்க ஏங்க நின்ன இடத்துல நின்று ஸ்டாலினை கேள்வி கேட்கிறார், மோடி அவர்கள் கேட்கிறார், அமித்ஷாவை கேட்கிறார். அவர் போய் ஒரு ஐஏ ஐபிஎஸ் கேட்கலாமன்றது தான் எனக்கெல்லாம்
அவரே சொல்றாரு, நீங்க வந்து ஒரு காவல்துறை அதிகாரியா இருக்கீங்க, அதிகாரத்துல உள்ளவங்கள்ட்ட நான் மோதிட்டு இருக்கிறேன், நீங்க யாரு, நீங்க ஒரு கமா கூட கிடையாது, நீங்க ஒரு புள்ளி கூட கிடையாது அப்படின்னு சொல்லி திரு சீமான் அவர்கள் சொல்றாரு.
அப்படின்னு சொல்லிட்டு அதை கடந்து போயிடணும்.
ம் சார், இப்போ இப்போ ஒரு அபிஷியல் அப்படின்னா அவருக்குன்னு ஒரு இது இருக்கு, அவருக்குன்னு ஒரு வரைமுறை எல்லாம் இருக்கு.
இப்ப நீங்க
இப்போ அவர் பொது வெளியில ஒரு சமூக வலைதளங்கள்ல இப்படியான ஒரு கருத்துக்களை பதிவிடுறாரு அப்படின்னா அப்ப துறை ரீதியான ஒரு ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படணுமா இல்லையாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இந்த சம்பவத்தை ஒட்டி எக்ஸ் தளத்துல அவர் பதிவு போடுறாரு, people do not leave bad jobs, they leave bad leaders அப்படின்னு ஒரு கருத்தை போடுறாரு, அரசியல் கருத்தை போடுறாரு. Poor leaders will rarely take responsibility for their own mistakes and often blame others அப்படின்ற ஒரு கருத்தை போடுறாரு. இன்னொரு கருத்தை போடுறாரு, I cannot trust a man to control others who cannot control himself அப்படின்ற ஒரு கருத்து. இந்த முழுக்க இந்த கருத்துக்கள் முழுக்க ஒரு தனிநபரை யாரா யாரை எதிர்கொள்கிறாரோ அந்த கருத்தை வந்து வெளிப்படையா அப்படி போடுறாரு.
இல்ல
அப்படின்னா இந்நேரத்துக்கு அவருக்கு வந்து ஒரு மெமோவோ அல்லது ஏதேனும் ஒரு துறை ரீதியான நடவடிக்கை தமிழக அரசின் சார்பாக எடுக்கப்பட்டிருக்க வேண்டுமா வேணாமா? ஏன்னா அப்பட்டமா இப்படி அரசியல் பேசுறாரு, ஒரு அரசியல் கட்சி தலைவரோட ஒரு சோசியல் மீடியால ஒரு மோதல் போக்க ஈடுபடுறாங்கிறது போது ஒவ்வொரு அபிஷியல்ஸும் தன்னிச்சையா இப்படியான ஒரு நடவடிக்கையில் ஈடுபட்டாங்க அப்படின்னா இப்ப நாடு என்னவா ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்.
இல்ல ஒண்ணு பண்ணிட்டு பேசாத, என்னோட சஜஷன். இங்க ஏற்கனவே அண்ணாமலைன்னு ஒரு ஐபிஎஸ் ஒரு கட்சிக்கு தலைவராக இருந்தார். ம் வருண் அவர்களும் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு ஏதாவது ஒரு அரசியல் கட்சியில சேர்ந்து வேண்டியது தானே.
ஏற்கனவே திருச்சி சீமா சொல்றாரு, இப்ப ஐ திமுக ஐடி விங் மாதிரி செயல்படாதீங்க, ஐபிஎஸ் மாதிரி செயல்படுங்க அப்படின்றாரு.
இல்ல முடிஞ்சிடல பிரச்சனை. இப்போ அவருக்கு கொஞ்சம் ரிஸ்ட்ரிக்ஷன் இருக்கும்ல, இந்த வார்த்தையை பயன்படுத்தலாமா இந்த வார்த்தையை பயன்படுத்தலாமான்னு ட்விட்டர்ல அவரும் சிலப்போ அந்த வார்த்தைகளை டைப் பண்ணும்போது யோசிச்சிருப்பார்ல. அரசியல்வாதியா மாட்டா நீ ஊன்னா நான் ஆ அப்படின்லாம்ல, அந்த மாதிரி கூட வரட்டும், நல்ல விஷயம் தானே. இன்னொரு ஐபிஎஸ் நம்ம அரசியலுக்கு வரட்டுமா.
இந்த முற்றுப்புள்ளி வைப்பதற்கு யார் சார் இறங்கி வரணும்னு நீங்க விரும்புறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் சீமான் வந்து இதை கண்டுக்காம ஒரு ரெண்டு மூணு பதிவு அவர் போட்டுன்னு விட்டுட்டு சீமான் இதை கண்டுக்காம கடந்து போயிடும்.